அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய நாளில் என்னுடைய இறை வழிகாட்டுதல் தந்த ஒரு மெசேஜ் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அதாவது நிறைய பேருக்கு வந்துங்க இன்னும் இந்த சடங்குகளை செய்வதில் நிறைய இன்னும் குழப்பங்கள் இருக்குது. நான் ஏற்கனவே ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். சடங்குகளை எப்போது செய்ய வேண்டும், எங்கே செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும்னு ஒரு வீடியோ. ரெண்டாவது, இந்த சடங்குகள் கட்டாயம் செஞ்சு தான் ஆகணுமா அப்படின்ற இன்னொரு வீடியோ. அதை பார்த்தும் நிறைய பேருக்கு என்னன்னு சொன்னால், சார் சடங்குகள் இந்த நாளில் பண்ணுமா, இப்படி செய்யணும்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்களே, அப்படி செய்ய சொல்லி அவங்க சொல்கிறாங்களே அப்படின்னு மறுபடியும் அதிலேயே குழப்பம், அந்த சடங்குகளுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு என்னுடைய இறை வழிகாட்டுதல் சொல்லக்கூடிய மெசேஜ், அதாவது யாருக்கெல்லாம் வந்து சடங்குகளை எப்படி செய்யணும் அப்படின்ற டவுட் இன்னுமே இருக்குது அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு என்னுடைய இறை வழிகாட்டுதல் தருவது ஒன்றே ஒன்று தான். சடங்குகளை வெறும் சடங்குகளாக செய்வதில் எந்த பலனும் கிடையாது. அவை சடங்குகளாக மட்டும்தான் இருக்கும். சடங்குகளை செய்யும்போது உங்கள் அன்புக்குரியவருக்கு நீங்கள் திதி கொடுக்குறீங்க, சிராத்தம் கொடுக்குறீங்க, தர்ப்பணம் கொடுக்குறீங்க, என்னமோ கொடுக்குறீங்க. கொடுக்கும்போது அதை தொடங்குவதற்கு முன் அவங்க ஃபோட்டோவுக்கு பக்கத்தில் போய் நின்றுக்குங்க. நின்றுட்டு நம்பர் ஒன், உங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்கள பிடிக்கும் அப்படிங்கும்போது உங்களுக்குள்ள அன்பு அப்படின்றது ஒன்று ஃபீல் ஆகும் இல்லையா? இப்போது எங்கள் அம்மா இறந்துட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில். எங்கள் அம்மாவுக்கு நான் வருஷாந்திரம் கொண்டாடணும்னு வச்சுக்கோங்க. எங்கள் அம்மாவோட ஃபோட்டோவுக்கு முன்னால் நின்றுட்டு நான் எங்கள் அம்மாவை பார்க்குறேன். எனக்கு எங்கள் அம்மாவை என்ன எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கும்போது எனக்கு எங்கள் அம்மாவை பற்றிய பாசம் ஒன்று உருவாகுது இல்லையா? Step number one. ரெண்டாவது, எங்கள் அம்மா எனக்கு நிறைய உதவிகள் செஞ்சுருப்பாங்க இல்லையா? எவ்வளோ கஷ்டத்தில் என்னை வளர்த்திருப்பாங்க. நான் இந்த என்னுடைய பிறப்பின் நோக்கத்தை நோக்கி வரணும் அப்படின்றதுக்காக நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்கும்போது என்னோடய வெற்றிகள் எதையுமே பார்க்காம போயிட்டாங்க. நான் ஆரம்பித்த ஒரு ஆறு மாதத்துலேயே வந்து அம்மா இறந்துட்டாங்க. அப்படிங்கும்போது எனக்குள்ள நிறைய விசுவாசம் இருக்குது எங்கள் அம்மா மேலே, எங்கள் அம்மா செய்த உதவிகள் மேலே. அப்போ என்ன ஆகணும், அந்த அன்பு எங்கள் அம்மாவை எனக்கு எந்த அளவுக்கு பிடிக்குன்ற நம்பர் ஒன். நம்பர் டூ, எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் இடைப்பட்ட ஒரு விஷயத்தில் இருக்கும் அந்த விசுவாசம் எந்த அளவுக்கு எங்கள் அம்மா உதவி இருக்காங்கன்றதை நினச்சி பார்க்கறது. இல்லைன்னா எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் நடந்த நல்ல அனுபவங்கள் அதை அசை போட்டவாறு எங்கள் அம்மா முன்னால் நான் நிற்கணும். இந்த அன்பையும் இந்த விசுவாசத்தையும் ஒரு எப்படி பரோட்டாவுக்கு மாவு பிசைறீங்களா அந்த மாதிரி பிசைஞ்சிருங்க. உங்களுக்குள்ள என்னென்னா ஒரு ஒரு போதை உருவாகிற மாதிரி ஒரு ஃபார்ம் ஆகும். அந்த அன்பும் விசுவாசமும் கலந்த ஒரு உணர்வு. இது அப்படியே நீங்கள் மனசில் அந்த ஒரு போதை வந்துச்சுன்னா எப்படி இருப்பீங்க? அந்த போதை வந்த மாதிரியே இருந்துட்டு அந்த போதையிலிருந்தே, போதைங்கிறது தவறான வார்த்தை, பட் இருந்தாலும் அன்புக்காக நான் சொல்கிறேன், அந்த போதையிலிருந்தே அன்பும் விசுவாசம் கலந்த அந்த போதை நிலையிலிருந்தே நீங்கள் அவங்களுக்கு போய் சாமான் வாங்குறது இந்த சாமானை வாங்குங்க, விளக்கு போடுறது இந்த விளக்கு போடுங்க, சமையுங்க, ஃபோட்டோக்கு மாலை போடுங்க, என்ன மாலை பிடிக்கும், என்ன பூ போடலாம், என்ன சமையல் செய்யலாம், எப்படி விளக்கேற்றலாம், எல்லாத்துக்கும் இதெல்லாம் இப்படி பண்ணணுமா அப்படி பண்ணணுமான்ற கேள்வியிலிருந்து நீங்கள் எப்படி செய்தாலும் ஒரே ஒரு விளக்கு போட்டாங்கனாலும் போதும்.
ஒரே ஒரு பூ வச்சிங்கனாலும் போதும், ஒரே ஒரு சமையல் வச்சிங்கனாலும் போதும், ஒரே ஒரு ஸ்வீட் வச்சிங்கனாலும் போதும், அதுக்கு எதுவுமே இல்லை. ஆனால் நீங்கள் செய்வதை இந்த அன்பும் விசுவாசமும் கலந்து நீங்கள் அதை கொடுக்கும்போது தான் வந்து அது ஒரு கருவியாக உங்களுக்கு பயன்படுகிறது. அது உங்களுக்குள்ள அலைவரிசை உயர்த்துகிறது. அலைவரிசை உயருதுன்னா என்ன ஆகும்னா உங்களோட புலன்கள் நல்லா ஷார்ப் ஆகிடும், கூர்த்திட்டப்பட்ட நிலையில் இருக்கும். அந்த உற்சாகமான மனநிலையில், அந்த அன்பும் விசுவாசமும் கலந்த மனநிலையில். இது என்ன பண்ணுன்னா உங்கள் அன்புக்குரியவர்களுடைய கனெக்ஷனை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு, உங்கள் அன்புக்குரியவர்களுடைய வழிகாட்டுதல் நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல தன்மையில் புரிஞ்சுக்கிற ஒரு ஆண்டனா மாதிரி உங்களை மாற்றிடும் இந்த அன்பும் விசுவாசமும் கலந்த அகச்சூழல். நீங்கள் ஒரு மணி நேரம் பண்ணுறீங்க அந்த பூஜை அப்படின்னு சொன்னால், இந்த ஒரு மணி நேரமும் இந்த அன்பும் விசுவாசமும் கலந்த அந்த உணர்வுலேயே இருந்து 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 தெளிச்சு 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 அந்த போதையில் இருந்தவாறே நீங்கள் ஒவ்வொன்றையும் அப்படியே எப்படி ஒரு யோகத்தில் இருந்தால் தவத்தில் இருந்தால் ஒன்று இருக்கும் இருப்பீங்க இல்லையா, அப்படியே ஒரு பாதி தூக்கத்தில் இருந்தீங்கன்னா அப்படி ஒரு இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு மயக்கத்திலேயே அன்பும் விசுவாசம் கலந்த மயக்கத்திலேயே அதை அவங்களுக்கு ஆஃபர் பண்ணுங்க. அந்த அன்புங்கிறதுக்கும் விசுவாசம்ன்றதும் என்னன்னா, நீங்கள் இன்னும் குழப்பத்தில் இருக்கிறீங்க பார்த்தீங்களா, இப்படி செய்யணுமா அப்படி செய்யணுமான்னு, இதெல்லாம் தாண்டி அது இதெல்லாம் கடந்துரும் அந்த அன்பும் விசுவாசம்ன்ற அலைவரிசை. நீங்கள் டெய்லியும் கூட திதி செய்யலாம், திதி செய்யாமலே கூட இருக்கலாம், அது இல்லை விஷயம். இந்த அன்பும் விசுவாசமும் கலந்து நீங்கள் செய்யும்போது, ஒன்றை செய்யும்போது, இது சடங்குகளை கடந்து, மதங்களை கடந்து, ஏன் எல்லாத்தையும் கடந்து இறைநிலை அப்படின்ற ஒரு தன்மைக்கு உங்களை கொண்டு போயிடும். ஏன்னா அன்பும் விசுவாசமும் கலந்தது தான் வந்து இறைவனுடைய கோர் சிக்னேச்சர் ஃப்ரீக்வன்சி. இறைவன் நிபந்தனையற்ற அன்பு. இந்த நிபந்தனையற்ற அன்புங்கிறது இப்படி தான் இருக்கும். இறைவன் எல்லா நிலையிலையுமே அந்த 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 கோர் ஃப்ரீக்வன்சியில் தான் இருக்கார். இந்த பிரபஞ்சம் என்பதே அந்த நிபந்தனையற்ற அன்பால் கட்டமைக்கப்பட்டது தான். அப்படிங்கும்போது அந்த அன்பை நீங்கள் உருவாக்குனீங்கன்னா உங்களுக்குள்ள இறைத்தன்மை உருவாகுது பார்ப்பீங்க. இப்படித்தான் அவர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டும். வெறும் சடங்காக நீங்கள் வந்து இந்த இந்த மாதம் அமாவாசைக்கு நான் பூஜை பூஜை பண்ணி முடிச்சிட்டேன் அப்படிங்கிறதுல பெருசாக பலன் இருக்காது. ஏன்னா உங்களுக்குள்ள என்ன மாற்றம், அலைவரிசையில் மாற்றம் நிகழவே இல்லை, உங்கள் அகச்சூழலில் மாற்றம் நிகழவே இல்லை. அப்போது உங்களுடைய ஒரே குறிக்கோள் இந்த சடங்குகள், திதி, தர்ப்பணம் பண்ணுறதுல எல்லாம் வந்து ஃபஸ்ட்டு முன்னால் நின்று அந்த ஒரு அருள்நிலையில் இருந்தால் எப்படி ஒரு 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 அருள்வாக்காடும் சாமியார் வந்து அந்த சாமிக்கு பூஜை பண்ணும்போது ஒரு அருள்நிலையிலேயே இருந்துட்டு பண்ணுறான் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அன்பும் விசுவாசமும் கலந்து நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது சடங்கு அப்படின்றத கடந்து கருவியாக மாறிடும். உங்களுடைய இறை வழிகாட்டுதலை நீங்கள் புரிந்து கொள்ளும் ஒரு கருவியாக, உங்கள் அன்புக்குரியவர்களுடைய வழிகாட்டுதலை புரிந்து கொள்ளும் கருவியாக, உங்கள் அன்புக்குரியவர்களை சாந்திப்படுத்தும் கருவியாக, உங்கள் அன்புக்குரியவர்களுக்கும் உங்களுக்கும் தொடர்பை ஏற்படுத்தும் கருவியாக அது மாறும். கடைசியில் பூஜையை முடிக்கும்போது அந்த தவ நிலையிலிருந்து களைவதற்கு முன்னால் உங்கள் அன்புக்குரியவருடைய ஃபோட்டோவோ அல்லது வந்து கண்ணை மூடி தியானம் செய்து சாந்தி அடைவாயாக அப்படின்னு சொல்லி சாந்தி அடையுமாறு பணிவுடன் கேட்டுட்டு அதுக்கப்புறம் முடியுங்க. அவர் கண் விழிக்கும்போது அருள் வாக்கிலிருந்து வந்தால் எப்படி அந்த மாதிரி நீங்கள் சாதாரண மனுஷனாக மாறலாம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, உற்சாகம் தருதோ அதில் கவனம் செலுத்தி சந்தோஷமாக இருங்க. அப்போது நீங்கள் என்ன செய்கிறீங்கன்றது விஷயமே இல்லை. ஒரு குழந்தை எடுத்துகிட்டு வந்து சாப்பாடுன்ற பேரில் எதையோ பிசைஞ்சு கொண்டு வந்து கொடுத்தா கூட தாய் அன்போடு தான் ஏற்றுக்கொள்வாள். ஏன்னா அது குழந்தை. அப்போது நீங்கள் வந்து உங்களுடைய அன்புக்குரியவர்களின் ஆத்மா எப்படி செய்யும்னா, இவளிடம் அன்பும் விசுவாசம் இருக்கின்றதான்னு தான் பார்க்கும். அப்படி இல்லை அது எதிர்பார்க்கிறது. உங்களுக்கு அன்பும் விசுவாசம் இருந்ததுன்னா எப்படி ஒரு குழந்தையை ஒரு தாய் அரவணைத்துக் கொள்கிறாளோ அது போல் அரவணைத்துக் கொள்வார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த அரவணைப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிற தன்மையில் நீங்கள் இருப்பீங்க. ஸோ மீண்டும் மீண்டும் சார் எனக்கு மகனுக்கு திதி வருது, நான் எப்படி செய்யணும்னே கேட்டிருக்கிறீங்க. நீங்கள் ஏன் போய் அந்த சடங்குக்குள்ளே லாக் ஆகிறீங்க? அந்த சடங்கை கரெக்டாக பண்ணால் தான் அது கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா ஏதோ அது நடந்துரும், இல்லைன்னா கரெக்டாக பண்ணலைன்னா அது சரியாக இருக்காது, இப்படியெல்லாம் நம்பிட்டு இருக்கிறீங்க. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். சடங்கை கடந்தது அன்பும் விசுவாசமும். அதனால் அதில் மட்டுமே கவனம் செலுத்த சொல்கிறாங்க என்னுடைய இறை வழிகாட்டுதல். சரிங்களா? திரும்ப திரும்ப சொல்கிறது காரணம்னா, எனக்கு ஒரு முப்பது மெசேஜ் வந்துருச்சு என்னோட வீடியோவை பார்த்ததுக்கப்புறம். சடங்கை எப்போது எப்படி எங்கே செய்ய வேண்டும்ன்ற ஒரு வீடியோ, சடங்குகளை உண்மையிலே செஞ்சு தான் ஆகணுமா, அது கட்டாயமா அப்படின்ற ரெண்டு வீடியோ பார்த்தும் இத்தனை குழப்பம் வருது. அப்போது மனிதர்கள் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஆன்மீக நிலைங்கிறது ரொம்ப கீழே இருக்குது. ஸோ இந்த அன்பும் விசுவாசமும் கலந்த நிலையிலிருந்து நீங்கள் அந்த ச சடங்கை செய்யுங்க, அது கருவியாக உங்களுக்கு மாறட்டும், அதே உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவும் அப்படிங்கிறதான் என்னுடைய இறை வழிகாட்டுதலோட மெசேஜ். சரிங்களா? இது உங்களுக்கு ஒரு தெளிவை தரும் நம்புகிறேன். இது உங்களுடைய அன்புக்குரியவர்களுடைய ஒரு வழிகாட்டுதலாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு சமிஞ்சியாகவும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய தெய்வங்களிடமோ இல்லை உங்கள் ஆன்மாட்டிருந்து வரும் ஒரு சமிஞ்சியாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி தோணுது உங்களுக்கு அப்படின்னு சொன்னால் எஸ், that is true. சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. இதில் வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆன்மீகம் சம்பந்தமான எந்த கேள்விகளாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் என்ன கேட்கலாம். எனக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டெக்ஸ்ட் மெசேஜ் இல்லைன்னா வாய்ஸ் மெசேஜ். ஆன்மீகத்திற்கு நான் சார்ஜ் பண்ணுறது கிடையாது. நீங்கள் வந்து ஒரு பத்து பேர் இருபது பேராக இருக்கீங்க, உங்களுக்கு ஆன்மீகம் எங்கிட்ட வந்து கற்றுக்கணும்னு ஆசைன்னு சொன்னால் உங்கள் இடத்திற்கே வந்து நான் என்னுடைய உயரிய உபதேசங்களை நான் உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுத்துட்டு வரேன். நான் உங்களுடைய ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகளுக்கும் நான் ஆன்சர் பண்ணுறேன். பட் அதே சமயத்தில் பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்வி, அது சம்பந்தமான உங்களுக்கு டவுட் இருக்குது, அது குறித்து விவாதிக்கணும், எனக்கு ஹீலிங் வேணும், எனக்கு கன்ஃபியூஷன் தானே இருக்குன்னா அது கட்டணத்துக்குரியது. தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள் எதுவாக இருந்தாலும் எனக்கு என்னோடய வாட்ஸ்அப்புக்கு எனக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் இல்லைன்னா ஒரு ஷார்ட்டாக ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் வாய்ஸ் மெசேஜ். சரிங்களா? இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள்ள நிறைய மனமாற்றம் மனத்தெளிவும் பிறந்திருக்கின்றது. இந்த சேனல் என்பது வந்து இன்னும் வளர வேண்டும், நான் அடைந்த மாற்றம் போலவே பிறரும் மாற்றம் அடைய வேண்டும், இந்த சேனல் உதவ வேண்டும், இந்த சேனலோட வளர்ச்சிக்கு உதவ வேண்டும் என்னுடைய உள்ளுணர்வு சொல்கிறது அப்படிங்கிறது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் உதவலாம். மேலே இருக்கிறது என்னுடைய ஜிபே நம்பர். நீங்கள் எதையும் தானமாக தர தேவையில்லை, உங்களுடைய மாற்றத்திலிருந்தே தரலாம், உங்களுடைய உள்ளுணர்வு சொல்லும் பட்சத்தில் தரலாம். சரிங்களா? ஏன்னா அத்தகைய மாற்றத்திலிருந்து வரும் பொருள் அதுதான் ஒரு உண்மையான ஆன்மீகம், ஆன்மீகவாதிக்குண்டான கிடைக்கும் அந்த சரியான வ வழின்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா என்னோட உழைப்பிலிருந்து நான் சம்பாதிக்கும் பொருளை என்றைக்கு இந்த மாற்றத்திலிருந்து வரும் பொருள் மேட்ச் பண்ணுதோ அன்னைக்கு நான் முழு நேர ஆன்மீகத்துக்கு நான் வருவேன். ஆனால் அது மாற்றத்தின் அடிப்படையிலிருந்து வரணுங்கிறதுனால நீங்கள் மாறியிருந்தால் நீங்கள் அதை செய்யலாம், உங்களுடைய உள்ளுணர்வு சொல்லும் பட்சத்தில். சரிங்களா? So listen to your intuition. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.